ஓம் திருமூலதேவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அறிந்தவர்களுக்கு இந்த உடம்பே மெய்.
உலகம் என்பது இன்றைக்கு மலர்ந்து கொத்து கொத்து கொத்தாக மலர்ந்திருக்கும், நாளையெல்லாம் பூமியை உதிர்ந்து கிடக்கும். அப்போ கொத்தாக இருப்பது பொய்யோ, வீழ்ந்து விட்டது பொய்யோன்னா? கொத்தாக இருப்பதும் பொய் தான், வீழ்ந்து விட்டதும் பொய் தான். மருவாக இருப்பதும் பொய் தான், மலராக இருப்பதும் பொய் தான், பூவாக இருப்பதும் பொய் தான், பிஞ்சாக இருப்பதும் பொய் தான், காயாக இருப்பதும் பொய் தான், பழமாக இருப்பதும் பொய் தான். அப்போ எது மெய்யின்னா? இதுக்கு காரணமான ஒன்று எதுவோ அதான் மெய்யின்னா. உடம்பு பொய்யா மெய்யா? பொய் தான். அறிந்தவருக்கு அது மெய்தான். ஊத்த சலனபடி என் கண்ணம்மா உப்பியிருந்தா பாண்டமடி, ஊத்த சலனபடி என் கண்ணம்மா உப்பியிருந்த பாண்டு பார்த்த பேருக்கு ஊத்த இல்லை. இந்த உடம்பு உப்பில் இது உடம்பு ஊத்த உடம்பு தான். ஆக இந்த உடம்பை பொய்யை பொய்யாக்குறதல். ஆக இந்த உடம்பை மாற்ற கற்றுக்கொள்ள வேண்டும். மாற்ற கற்றுக்கொண்டவனுக்கு அந்த வாய்ப்பு இருக்குன்னா. ஆகவே பெரிய விஷயத்தெல்லாம் ரொம்ப பேசக்கூடாது. என்ன பேசுறாருனே தெரியாது, என்னமோ பேசிகிட்டு இருக்கிறார். ஆக உடம்பு பொய் தான், உள்ளே மெய் இருக்கு. இந்த உள்ளே மெய் என்பது ஜோதியாக இருக்கு, அழியாதது. அது அழியாத ஒன்றை, அந்த அழியாத ஒன்றை கைப்பற்ற வேண்டும். அந்த அழியாத ஒன்றை கைப்பற்றுவதற்கு தான் அந்த அதிகாரத்தெல்லாம் வச்சிருக்கான் வள்ளுவன். ஆக காண்பன அனைத்தும் அனித்தியமே. அது காரணமான ஒன்று இரண்டரை கலந்தே இருக்கு, இரண்டரை கலந்தே இருக்கும். ஒன்று பொய்யுக்குள் மெய் இருக்கும், பொய்யுக்குள் மெய் இருக்கும். பொய் நீங்கி விட்டால் மெய் வெளிப்படும். பொய் என்பது இருட்டு, பொய் என்பது இது நரகம், உண்மை என்பது சொர்க்கம், அது வெளிச்சம். ஆக ரெண்டு நம்முள்ள இருக்கு, ரெண்டு நம்முள்ள தான் இருக்கு. பொய் மிகுந்து இருக்கும், பொய் மிகுதியாக இருக்கும். பொய் மிகுதி இருந்தால் அறியாமை இருக்கும், பொய் மிகுந்து இருந்தால் இதயத்தில் தூய்மை இருக்காது, இருள் சூழ்ந்திருக்கும். ஆக ஞானிகள் இப்போ பூஜை செய்கிற நோக்கமே பொய்யை பொய்யாக்குதல். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பரை செய்யாமை செய்யாமல் நன்றி.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.